துணைநிலை ஆளுநருக்கும் ரங்கசாமிக்கும் பனிப்போர் ஆரம்பித்து விட்டது என்பது தெளிவாக தெரிகிறது. நீங்கள் ஊழல் செய்துவிட்டு கோப்புகளை அனுப்பி அது கையெழுத்து கேட்டால் அதிகாரிகள் மாட்டிக்கொள்வார்கள். அவர்கள் கண்டிப்பாக கையெழுத்து போட மாட்டார்கள். துணைநிலை ஆளுநரும் அதற்கு துணை போக மாட்டார். இப்ப பாருங்க, ஒரு அதாவது எந்த அதிகாரி வந்தாலும் அவரை உடனே மாத்திடுவார். இதான் இவருடைய வேலை. அதாவது பல பல திட்டங்கள் கிடப்புல கிடக்குது.
மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கும் துணைநிலை ஆளுநர் ஒரு சிறிய அளவில் பனிப்போர் நடப்பதாக தெரிகிறது. இதுபோன்ற பனிப்போர் தொடருமேயானால் மாநிலத்தினுடைய வளர்ச்சிகள் பின்னுக்கு தள்ளப்படும். அறிவிக்கப்படுகின்ற திட்டங்கள் செயல் வடிவம் பெறுவதில் சுணக்கம் ஏற்படும். எனவே பொறுப்புமிக்க பதவியர் அவர்களும் மேதகு துணைநிலை ஆளுநர் அவர்களும் இருவருக்கும் ஏற்பட்டுள்ள சிறிய இடைவெளியை சரி செய்து கொள்வது மாநில வளர்ச்சிக்கு உகந்ததாக அமையும்.